அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நமது பதிவில் வைகுண்ட ஏகாதேசியை பற்றி சிறப்புகள் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வைகுண்ட ஏகாதேசிக்கு மட்டும் ஏன் இத்தனை சிறப்பு, ஏகாதேசி விரதம் எப்படி உருவானது அப்படின்ற முழு தகவலையும் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நம்ம பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். வருடம் முழுவதும் ஏகாதேசி விரதம் இருக்க முடியாவிட்டாலும் வைகுண்ட ஏகாதேசி அன்று மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட வேண்டும். வைகுண்ட ஏகாதேசி விரதம் இருந்தால் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, ஏழேழு ஜென்மங்களில் செய்த பாவங்களையும் நீக்கக்கூடியது. வைகுண்ட ஏகாதேசி அன்று இறப்பவர்களுக்கும் மறுபிறவி என்பது கிடையாது. வாழ்நாள் முழுவதும் இறை பக்தியுடனும் தர்ம சிந்தனையுடனும் இனிய குணத்துடனும் இருப்பவர்களே ஏகாதேசி அன்று மரணம் அடைவார். இந்த ஏகாதேசி அன்று விரதமிருந்து பெருமாளை வழிபட்டால் தீராத நோய்கள் தீரும், சகல செல்வங்களும் உண்டாகும், பகைவர்கள் நீங்குவார்கள். ஏகாதேசி விரதம் இருப்பவர்கள் சகல சௌபாகியங்களும் அடைவார்கள். வைகுண்ட ஏகாதேசி திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசித்து பாவங்கள் நீங்கி பெருமாளின் அருள் கிடைக்கும். யார் இந்த ஏகாதேசி? தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற அசுரன் துன்புறுத்தி வந்தானாம். அவர்கள் தங்களை காப்பாற்றும்படி மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டார்கள். முரணுடன் விஷ்ணு போரிட்டு வெற்றி பெற்றாராம். பிறகு சென்று ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுது முரண் பெருமாளை கொல்ல வாளை ஓங்கிய போது விஷ்ணு தன் உடலில் உள்ள சக்தியை ஒரு பெண் வடிவத்தில் தோற்றுவித்தார். அவள் முரணுடன் போரிட்டு வென்றாளாம். அந்த அசுரனை வென்ற பெண்ணுக்கு ஏகாதேசி என்று பெயர் சூட்டினாராம் பெருமாள். அசுரனை வென்ற நாள் ஏகாதேசி என்று அழைக்கப்படும் என்றும் அன்று தன்னை வழிபடுவோருக்கு வைகுண்டத்தில் பதவி அளிப்பதாகவும் வரமளித்தாராம். அந்த தினமே வைகுண்ட ஏகாதேசி என்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஏகாதேசி திதி விஷ்ணுவின் அம்சமாகவும் கருதப்படுவதால் ஏகாதேசி தினத்தில் விரதம் இருந்தால் திருமாலின் அருளை முழுமையாக பெற முடியும். ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற வைகுண்ட ஏகாதேசி அன்று நம் பெருமாளை தரிசித்து அனைத்து நற்பலன்களை பெறுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நம்மளுடைய பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.